ஸோ ரேடியோ பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. அதுவும் ஹேண்டியாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு imported speaker.
Hi hello everyone, நான் தாங்க யோகி பேசுறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா SLM Gadgets தாங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிக்காக தாங்க வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்ன யூனிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோல பார்த்துடலாமா? போலாம்.
வணக்கம், என் பேர் த்ரிலோக். என்னுடைய ஷாப் பேர் வந்து SLM shopping. என் ஷாப் பார்த்தீங்கன்னா 37 மணிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. அதாவது Kasi டிஸ்ட்ரிக்ட், சென்னை 600001. ஸோ இப்போ நான் இன்னைக்கு காமிக்க போகிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. டைகாஸ்ட் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் வந்து ஒரு ஸ்பீக்கர் வச்சா இன்னும் எக்ஸ்ட்ராடினரி. ஸோ அதில் நான் இப்போ காமிக்க போகிறேன். அதில் நிறைய models, vintage collections, latest model collections, அப்புறம் பெட் லேம்ப்பு, ஹியூமிடிஃபயர், இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். பார்க்கலாம்.
Hi bro.
Hello brother.
Bro எப்படி இருக்கீங்க?
Very good brother. நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
Yeah super bro. Bro
ரொம்ப நன்றி வந்ததுக்கு. என்னுடைய ஷாப்பில் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு சேனல்ஸ் வந்து ஷூட் பண்ணும்போது ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம்ஸ் நான் வந்து கொண்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா ரொம்ப ஆசை. ஸோ அதனால உங்களுடைய சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நிறைய ஸ்பீக்கர் மாடல்ஸ்லாம் நான் இப்போ காமிக்க போகிறேன்.
okay okay
பார்க்கலாம்.
super bro. So நம்ம கிட்ட வந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
நன்றி.
ஸோ அந்த யூனிக்காக என்னென்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாமா ப்ரோ?
அதாவது டைகாஸ்ட் கார் இப்போ ஃபுல்லாகவே வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இருக்கிற எல்லா சோஷியல் மீடியா நெட்ஒர்க்ல எல்லாமே வந்து ஷாப்ஸில் மேற்கொண்டு டைகாஸ்ட்னா ரொம்ப விரும்பி வாங்குறாங்க.
ஓகே
குழந்தைங்க வாங்குறாங்களோ இல்லையோ, பெரியவங்க அதிகமாக வாங்குறது தான் வந்து அது நம்மளுடைய வளர்ச்சி நம்ம பார்த்துன்னு இருக்கோம்.
okay okay
so அதில் வந்து கார்லேயே இல்லாமல் காரில் ஸ்பீக்கரும் கொண்டு வந்தது வந்து பெரிய விஷயம். எனக்கு ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கேட்டாங்க. They thought, அதாவது அவங்க என்ன நினச்சாங்கன்னா இது வெறும் கார் ஷோ பீஸ் தான் நினச்சாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு இது ஸ்பீக்கர் இதில் இருக்குன்னு. அவங்களுக்கு இன்னும் ஒரு குஷி, இன்னும் ஒரு சந்தோஷம் வந்திருக்கு.
okay okay
so அந்த மாதிரி ஐட்டம் தான் இப்போ நான் அவங்களுக்கு காமிக்க போகிறது. முக்கியமாக அதில் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி. ஒரு சவுண்ட் பார்க்கு ஈக்குவலாக இருக்கும். யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க. 10 வாட்ஸ் தான், ஆனால் சவுண்டில் ஒரு இந்த எரிச்சல் சத்தமும் இல்லைன்னா ஒரு கிரெயின்ஸ் சத்தமும் எதுவுமே கேட்காது. அவ்வளோ ஷார்ப்பாக பேஸு, ரெண்டு speaker along with car speaker கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2850. ஸோ என்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, பார்க்கலாம்.
super bro.
எப்படி ப்ரோ யூனிக்காக எல்லாமே வச்சுருக்கீங்க?
நம்மளை தேடி வராங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே. ஆக்சுவலி வந்து நான் வந்து பார்க்கும்போது ஓகே இது ஒரு காரு அப்படிதான் நினைச்சேன். ஆனால் இது வந்து ஸ்பீக்கர் வந்து நீங்கள் வேற லெவலில் சொல்லிடுறீங்க.
ஆமாம், இது ஏற்கனவே காமிச்சிருப்பேன். ரொம்ப ரீச் ஆனதுக்கப்புறம் நிறைய மாடல்ஸ் போகணும்னு ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி கார் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே ஓகே.
ரொம்ப ஹைலி டிமாண்ட். இது எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபோர்த்து ஸ்லாட். ஒரு ஸ்லாட் முடிஞ்சு ரெண்டாவது ஸ்லாட் முடிஞ்சு மூணாவது ஸ்லாட் நான் ஷாப்ஸ்க்கும் கொடுக்குறேன்.
ஓ, முடிஞ்சிட்டு.
பெரிய பெரிய மால்ஸ்க்கு நான் சப்ளை பண்ணுறேன்.
ஓ
அப்புறம் வந்து ஏர்போர்ட்ஸ்க்கு நான் கொடுக்குறேன். நிறைய இடத்துல நம்ம சப்ளை பண்ணுறோம் ஷாப்ஸ்க்குல விற்கிறதுக்கு. யாராவது விற்கிறதுக்கு வேணும் அப்படின்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் ஹோல்சேலாம் பண்ணின்னு இருக்கீங்க.
ஹோல்சேல் என்கிட்ட மோர் தென் ஒரு 300-400 கார் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா.
Super super. ஓ,
ஸோ இது எல்லாமே பல்க் பல்க் ஆர்டர்ஸ் எல்லாமே நான் கொடுத்துன்னு தான் இருக்கேன். யாருக்காவது வேணும்னா எனக்கு வந்து ப்ரைஸ் என்னன்ட்டு கேட்கலாம் நீங்கள். ஸோ இதோட காஸ்ட் வந்து 2850.
சூப்பர் ப்ரோ.
எந்த மாடல் எடுத்தாலும் வந்து 2850 ரூபா
ஓ, என்ன மாடல் வேணால் நம்ம எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணி நம்ம.
எடுத்துக்கலாம். Hummer, Chevrolet 1955 pattern, அதாவது பென்ட்லி கார் இருக்கு.
ஓகே ஓகே
அப்புறம் வந்து ட்ரக் புதுசாக வந்திருக்கு, நான் அதுவும் காமிக்கிறேன். ஸோ இப்போ எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறது இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான்.
ஓகே.
இது வெயிட் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் சார்,
இது நல்லா வந்து யூனிக்காக இருக்கு.
யூனிக்கா.
பட் இது
இப்போ வந்திருக்கிறது இந்த மாடலு, அதுவும் நான் காமிக்கிறேன் பாருங்க.
ஓ, நம்ம வந்து இது வந்து ஷோகேஸாக கூட வச்சுக்கலாம் வீட்டில்.
ஷோகேஸாக வச்சுக்கலாம், ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் பட் வந்து நம்ம குட்டீஸ் இருந்தால் நினச்சிங்களேன், கண்டிப்பாக கார் ஓட்டணும் சொல்லிட்டு எடுத்துப்பாங்களா ப்ரோ?
ஆமாம், ஆனால் இது வீல்ஸ் எல்லாமே சுத்தும் உங்களுக்கு. ஸோ ஸ்பீக்கர் கார் மேற்கொண்டு சுத்துமே பாருங்க.
ஆஹா.
இது நியூ மாடல் வந்திருக்கு, ஹெவி வெயிட்டு, 4 வீல்ஸும் சுத்தும். எல்லாம் ரிமோட் கார் ஆர்சி கார் நினச்சிக்க போகிறாங்க, கிடையாது.
ஓ, ரிமோட்.
ஜஸ்ட் கார் ஷோ பீஸு. இதில் அலாங் வித் ஸ்பீக்கரும் இருக்குது உங்களுக்கு.
ஓ, இது ஷோகேஸாக வச்சுக்கலாம், நம்ம ஸ்பீக்கராக யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நியூ பேட்டர்ன். ஆமாம், இது New model. So இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. வீடியோ கேம்ஸ் நிறைய பேர் இப்போ வந்து கேட்குறாங்க. ஜாய்ஸ்டிக் பேட்டர்னில் டிவியில் கனெக்ட் பண்ணி விளையாடணுன்னுவாங்க.
ஓகே ஓகே. ஆமாம்.
அதுக்கான வீடியோ கேம் பேட்டர்ன்ஸ் என்கிட்ட வந்து நிறைய மாடல்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். கேம் கன்சோல் இருக்குது, ஜாய்ஸ்டிக் கேம்ஸ் இருக்குது, அண்ட் then TV connect பண்ணுற மாதிரி கேம்ஸும் நான் என்கிட்ட இருக்குது. நான் ஒவ்வொரு இதுவாக வந்து உங்களுக்கு விவரமாக காமிக்கிறேன்.
ஓ,
அண்ட் வின்டேஜ் இது வந்து இப்போது ஃபுல்லாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது.
சூப்பர் ப்ரோ.
வின்டேஜில் பழைய காலத்து 1960ஆம் காலத்தில் இருக்கிற ஒரு பேட்டர்ன் கைண்ட் ஆஃப் ரேடியோவாக இருக்கும். ஒரு அந்த காலத்தில் ஸ்பீக்கர் இருந்தது தான் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்கன்னா எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு 1950 1940 அந்த மாதிரி பீரியட் பேட்டர்ன் தான் இதெல்லாம் என்கிட்ட இருக்கிறது.
ஓ, அந்த ஓல்டாக இருக்கும்.
ஓல்டு, ரொம்ப வின்டேஜ் பேட்டர்ன். அதோட கலர் டோனு அது எல்லாமே அப்படியே உங்களுக்கு வந்து பிரமிப்பாக இருக்கும்.
Super bro. Full செட்டோட கொடுத்துருவாங்களா ப்ரோ? சார்ஜ் எல்லாமே?
சார்ஜர் எல்லாமே.
ஸோ இந்த மாதிரி ஒரு மாடல். இது பார்க்கும்போதே ஹெவி வெயிட்டாக இருக்கும். அண்ட் ஹெவி வெயிட்ன்றது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அவுட்புட் ஸ்பீக்கர் எவ்வளோ எஃபெக்டாக இருக்குன்றதுக்காக தான்.
Okay okay
இது ஃபுல்லாகவே பேஸ். ஸோ இது பாருங்க, ரொட்டேட் மாடல் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இந்த பழைய காலத்தில் இப்படி தான் இருக்கும் ஸ்பீக்கர். அது அடையாளத்துக்காக தான் இது வச்சுருக்காங்க. அண்ட் உடன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இது ஸ்பீக்கருக்கு வெயிட் இருக்கும். வெயிட் இருந்ததுன்னா நல்ல சவுண்ட் எஃபெக்ட் அவுட்புட் கிடைக்கும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2200 ரூபா. இது நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
இது ஸ்டாக் நிறைய வச்சிருக்கீங்க.
இருக்கு.
Super bro.
February 14 வருது. நீங்க கரெக்டான டைம் தான் வந்திருக்கீங்க உங்க Channel.
Lovers day. Okay.
14க்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான ஒரு ஐட்டம் தான் இப்போ நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். 14, அதாவது February 14 காதலர் தினத்துக்காக புதுசாக கொண்டு இருக்கிற ப்ராடக்ட் தான் இது. நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கேட்பாங்க. அது வந்து ஒரு பொண்ணு பையனுக்கா இருக்கட்டும், ஒரு பையன் பொண்ணுக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி ஆளுங்களுக்கான கொடுக்குற ஐட்டம் தான் இப்போ நான் இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்.
Yeah.
இது எல்லா சேனல்ல காமிச்சிருப்பாங்க, எல்லாம் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு நீங்க காமிக்கிறது, அவங்க காமிக்கிறது ஸ்பெஷல் இருக்கு. இதுல ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கு சார்.
என்ன ஸ்பெஷல் ப்ரோ? ஸ்பீக்கரா?
ஆமா, ஒரு கேக் பேட்டர்னு.
வா.
இதுல வந்து உங்களுக்கு ஃபுல் ஆஃப் ஏர் வரும். இதுல ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க, வயர்லெஸ் ஸ்பீக்கர். நீங்க சார்ஜ் வச்சா நீங்க கண்டிப்பா நீங்க வந்து ஸ்பீக்கர் கொடுத்துக்கலாம்.
எவ்வளோ ஹவர்ஸ் ப்ரோ இருக்கும் சார்ஜ் அது நிற்கும்?
இருக்கும் ஒரு 2 to 4 3 hours இருக்கும் சார். 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்கும்.
3 ஹவர்ஸ் இருக்கும். Super bro.
ஆமா, நீங்க சார்ஜ் வச்சு கூட நீங்க கேட்டுக்கலாம். மியூசிக் சப்போஸ் ஆஃப் ஆச்சு
நம்ம எங்கன்னா டிராவல் பண்ணும்போது கூட இது எடுத்துன்னு போகலாமா?
எடுத்துட்டு போகலாம். பட் இதை யாரும் அந்த அளவுக்கு எடுத்துட்டு போகிற வாய்ப்பு இல்லை.
எடுத்துன்னு போக மாட்டாங்க வீட்டில் ஷோகேஸ்.
வீட்டுல ஷோ பீஸா வச்சுட்டு ஒரு பெட் லேம்பாவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மியூசிக் கேட்கணுன்றவங்களுக்கு பெஸ்டானது.
ஓகே. மியூசிக் கேட்டணும். பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்.
ஆமா, இது Purely glass.
இதோட price bro? Okay.
1050 rupees வரும்.
1050.
1050. வித்தவுட் இது வேணும், மியூசிக் இல்லாம வேணும் அப்படின்னா டிஃபால்ட் மியூசிக் இதுல இருக்கு. இது ரேட் வந்து 850 ரூபா.
Okay okay.
இது நமக்கு இது ஆமா 850.
850. பாருங்க, செம்ம யூனிக்காக வச்சிருக்காங்க.
இது வித் ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னு சொல்லுங்க, நம்ம கிட்ட இருக்கு.
வேற லெவல் ப்ரோ.
அண்ட் இப்போ அப்கமிங் ட்ரெண்ட் பேண்டா லைட் எல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
அதை தாண்டி ஏதாவது லைட்ஸ் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்கமிங் ட்ரெண்டான ஐட்டம்ஸ் தான் நான் பிஃபோராகவே இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவேன். ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கிறது இந்த கேட் பொம்மை. ஸோ இது டேப் பண்ணவே உங்களுக்கு வந்து ஒயிட்டு ப்ரௌன்.
ஒயிட்டு ப்ரௌனு எல்லாமே மாறும்.
ஆமாம், வெறும் பொம்மை தான் வந்து டேப் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ஸ்டாண்டு மாதிரி வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க.
வாவ்.
ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 550.
550.
550.
செம்ம யூனிக் ப்ரோ, வேற லெவல்.
ரொம்ப சென்சிட்டிவ். டச் பண்ணாலே உங்களுக்கு வந்து கலர் மாறும்.
Okay okay.
That's all.
இது நம்ம வந்து சார்ஜ் பண்ணணும்ல bro?
Charger type C charging.
Type C.
ஆமாம், எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
Super bro.
ஒரு பிரபலமான ஒரு சேனல், யூடியூப் சேனல் வந்து ஷூட் பண்ணிட்டு 2.5 மில்லியன் வியூ போச்சு.
வாவ்.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து நிறைய ஸ்பீக்கர்ஸ் வித்தாச்சு. இப்போ நான் மறுபடியும் ரீஸ்டாக் போட்டிருக்கேன். ஜெல்லி ஸ்பீக்கர் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
என்னது ப்ரோ அது? வாஷிங் அந்த மிஷின் மாதிரி இருக்கு.
நான் காமிக்கிறேன் சார்.
வாவ். ஆனா எடுக்குதுன்னா ஏதோ ஒரு யூனிக்காக தான் நீங்க எத்தனை வைக்கிறீங்க.
ஆமாம், இது மெக்கானிக்கல்.
வேற லெவல் ப்ரோ. ப்ரோ அது கையில வச்சிருக்கீங்க
இது வந்து ஜெல்லி ஃபிஷ் ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கரா?
ஆமாம், இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்கு.
ஓகே
ஆன்லைன்ல, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரால் பண்ணும்போது ரீல்ஸ்ல எல்லாம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது ரியாலிட்டியா வந்து எங்க கிடைக்கும்?
okay okay,
நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். இது நான் வந்து எல்லாருக்குமே ரீச் பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
super super bro.
இதை ஏற்கனவே வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பிளாகர் வந்து ஷூட் பண்ணிட்டு ரொம்ப ஹைலி வியூ எல்லாம் போயிட்டு டிமாண்ட் ஆச்சு.
சரி
நான் வந்து என்னால் முடிஞ்ச லெவலுக்கு நான் வந்து நிறைய கொண்டு வந்து அது சேல் பண்ணிட்டேன். இது செகண்ட் டைம் ஸ்லாட் வந்திருக்கு. இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. அண்ட் நிறைய பேர் கேட்பாங்க ஆன்லைன்ல வந்து இது இந்த ஐட்டம் வந்து கம்மியா இருக்கு, ஏன் நீங்க ப்ரைஸ் ஜாஸ்தியா சொல்றீங்கன்னு. இதோட ப்ரைஸ் வந்து 2500.
சரிங்க ப்ரோ.
இது மெயினா வந்து மெக்கானிக்கல். இது அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. மெக்கானிக்கல்னா உங்களுக்கு வந்து மூமெண்ட் இருக்கும், கீழே மேல கீழே மேலன்னு.
ஓ, அந்த மொமெண்ட் அப்படியே.
அதுல பிராண்டிங் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து குவாலிட்டியானது. அதெல்லாம் சத்தம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஐட்டம்லாம் வந்து மெக்கானிக்கல் இதெல்லாம் வந்து 4000, 4500 ரூபா, 5000 ரூபா மேலே இருக்கு. நீங்க செக் பண்ணலாம் தாராளமா.
ஆமாம், நல்லா.
மெக்கானிக்கல் ஜெல்லி ஃபிஷ் ஸ்பீக்கர் இதோடைய காஸ்ட் வந்து 2500. நான் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறேன் 2500.
2500 நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
பொதுவாக வந்து இந்த மூன் லைட்டு சின்னது, மீடியம் சைஸு, பிக் சைஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு பிளானட் பேட்டர்னில் லைட்டு, அதுவும் சாஃப்ட் டச். அண்ட் இதில் மெயின் ஹைலைட் வந்து இதில் ப்ளூடூத் ஸ்பீக்கரும் இருக்கு.
இதுலேயுமா ப்ரோ?
இல்லை,
ஆஹா,
காணம் உறைந்து மௌனம் பெருவெளியில் ஒரு காலம் வளர்த்திருந்தேன்.
Power off.
Of All தான் ப்ரோ.
that's all. 3 3 செகண்ட் டச்.
ப்ரோ என்ன ப்ரோ?
ஆமாம், நம்ம பேசினாலே உங்களுக்கு வந்து hello check check 1 2 3 hello. ஆமாம், இப்போ நான் ஏதாவது மியூசிக் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து லைட்ஸ் வரும்.
ஓகே.
அண்ட் ஸ்மோக் எல்லாம் வந்து பயங்கரமாக கொடுக்கும்.
Wow.
Check check hello hello
ஓ, நம்ம வந்து ஆக்ஷன் பண்ணாலே அது மாதிரி வந்துடும்.
கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ நான் பேசினாலும் உங்களுக்கு சத்தம் கேட்கும். நான் ஏதாச்சும் மியூசிக் நான் ப்ளே பண்ணாலும் இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடும்.
என்ன ஆவி பறக்குதுன்னு வச்சுக்க போறீங்க.
ஆமா,
ஸோ இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக பெட் லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வேற level bro.
அண்ட் வேரியேஷன் கலர்ஸும் இருக்கும். Green, red, blue, turquoise colour, yellow, orange, purple, pink.
Wow,
So multi கலரும் உங்களுக்கு வரும் சார்.
multi colour bro. ஃபுல்லாக கலர் மாறினே இருக்கும்ல நமக்கு.
வரும்.
வேற லெவல் ப்ரோ.
அவ்வளோதான்.
ஓ பேட்ரி. வாவ். இதோட ப்ரைஸ் ப்ரோ?
ருபீஸ்.
1750 தானா?
ஆமாம். இந்த ஹியூமிடிஃபயர் வந்து எதுக்காக பயன் இருக்குது அப்படின்னா, ஹியூமிடிட்டி, அதாவது டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ஹியூமிடிஃபயர்ன்றது.
ஓகே ஓகே
நம்மளுடைய பிளேஸில் சென்னையில் பொறுத்தவரையும் கண்டிப்பாக ஹியூமிடிஃபயர் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஹியூமிடிட்டி கம்மி, ஸோ அதனால இருக்கணும்.
ஓகே.
அண்ட் மெயின் பார்ட் வந்து இதில் எசென்ஷியல் ஆயில் போட்டிங்கன்னா ஒரு ரூமோ இல்லைன்னா ஹாலோ வந்து உங்களுக்கு வந்து fragrance வந்து ஸ்மெல் வந்து உண்டாகும்.
அந்த smell super super bro.
Essential oil கூட நம்ம கிட்ட ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ளேவரோட இருக்குது.
Oh
இது ஐட்டமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து ஹியூமிடிஃபைல மாடல்ஸ் எங்கிட்ட நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெட்ரமாக்ஸ் லைட் பேட்டர்னு, அப்புறம் இந்த பேட்டர்னு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் ரவுண்ட் இருக்கும். அதில் உங்களுக்கு லைட்ஸ் எரியும். அந்த சரௌண்டிங் ரவுண்ட் ஃபுல்லாகவே லைட்ஸ் எரியும்.
okay,
same விஷயம் தான் இதுவும். நம்ம பேசினா light with along with smoke கூட வரும்.
on ஆகும். Okay
அண்ட் உங்களுக்கு வந்து டோட்டலாக மியூசிக் வச்சாலும் உங்களுக்கு வந்து ஸ்மோக் வந்து ஜம்ப் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். இதெல்லாம் ஹெவி குவாலிட்டி. அண்ட் நிறைய பேர் வந்து ஹெவியாக ஸ்மோக் எங்களுக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு one of the best humidifier தான் நான் இதெல்லாம் சொல்லுவேன்.
ஓகே ஓகே, சேம் இதே மாதிரி தான்.
ஆமாம். ஸோ இதுவும் வந்து 1850 ருபீஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓகே. என்ன ப்ரோ மீன் ஓடுது?
இது மீன் இல்லை, இது வந்து ஷோ பீஸ் தான்.
ஓ
இது வந்து பேப்பர் வெயிட்ஸு. ஸோ இதில் டபுள் ஷேடு.
ஓகே.
இது நான் வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி போட்டிருந்தேன். நிறைய நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
உண்மையில அங்கே பார்க்கும்போது மீன் ஓடுதா?
இது டபுள் சைஸ் இருக்கும்.
Okay okay, super bro. எப்படி ப்ரோ உங்களால யூனிக்காக காமிச்சிட்டே இருக்கீங்க ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ட்டு நான் இது ஸ்டாக் போட்டிருக்கேன்.
எஸ் சார், டிஃப்ரெண்டாக இருக்கு ப்ரோ.
இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு இது பார்க்கணுன்னா அது ஸ்ட்ரெஸ் கம்மியாகிறதுக்காக வச்சுக்கலாம், ஷோ பீஸாக வச்சுக்கலாம், குழந்தைங்க விளையாடுறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
So something different. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் நம்மகிட்ட ஸ்டாக்.
ஜஸ்ட் 300?
300, S.
Wow, super bro. I think வந்து கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இது.
கிட்ஸை விட பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாவ்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்.
ஓ,
இது லவர்ஸ்க்கு கொடுக்கலாம்,
I think நீங்கள் சொன்ன மாதிரி வந்து லவர்ஸ் டேக்கு வந்து இது கிஃப்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பெஸ்ட். ஆமாம், இது க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸ்கொயர் ஸ்கொயர், 3 ஸ்கொயரு, மேலே கீழே.
நல்லா யூனிக்காக கொடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து இது கிஃப்ட் பண்ணலாம்.
ஆமாம்,
இங்கே பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கு.
ஸோ இது 285 rupees stock. போகிற ப்ராடக்ட் வந்து வ்லாகர்ஸ்க்கான ஒரு லைட்டு.
லைட்டா?
லைட், அதாவது எல்லாம் பொதுவான ஒரு ஆளுங்களுக்கு தான் நீங்கள் காமிக்கிறீங்க, பிளாகர்ஸ்க்கு எதுவுமே இல்லையான்ட்டு சில நம்மளை ஷூட் பண்ண வரவங்கள கேட்பாங்க.
ஆமா, கண்டிப்பா நானே கேட்டிருக்கேன் ப்ரோ.
எவ்ரி டைம் கேட்பாங்க. அண்ட் ஃபோன் பண்ணி அவங்க என்னுடைய வீடியோ பார்த்து என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அதுக்கான அக்சசரிஸ்லாம் இருக்கா உங்க சைடில் அப்படின்னு கேட்டாங்க. கிம்பல் இருக்கு, அப்புறம் இந்த செல்ஃபி, not only வ்லாகர்ஸ்ன்னு கிடையாது, யாராவது ஷோ பண்றாங்களோ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மீட்டிங்கோ அந்த மாதிரி ப்ரெசன்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே. செல்ஃபி
ஸோ இதெல்லாம் ஹெவி லாங் ப்ரெஸ்.
ஓ.
ஸோ இதில் நம்ம வேரியேஷன் நம்ம மாற்றிக்கலாம். மூணு கலர் வரும், டபுள் ஷேடு.
கண்டிப்பா பிளாகர்ஸ் வந்து கண்டிப்பா இது யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். முக்கியமாக அது எப்படி அது யூசேஜ் கூட நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ஸோ கைஸ், யாருன்னா ஷூட் பண்ணணும்னா கண்டிப்பா இந்த மாதிரி லைட்டை வந்து நீங்க வாங்கி தாராளமாக போகலாம். செல்ஃபிலே நம்ம வந்து லைட்டு ஷூட் பண்ணலாம்.
பெஸ்ட்டான இது. இது அப்கமிங் யூஸ் ஆகும். ஸோ நம்ம கலர்ஸை மாற்றிக்கலாம். ஸோ கேமரா நீங்களும் வரீங்க.
ஆமா. ஸோ சூப்பர் ப்ரோ. கலர்ஸும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணணும்னா கண்டிப்பாக இது யூஸ் ஆகும் ப்ரோ.
ஆமாம், அதுவும் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் ஷூட் பண்ணோன்னா ஒன் ஆஃப் the best. எந்த ஒரு ரிங் லைட்டு நம்மளுக்கு லைட் பிடிக்கணும்னு கூட அவசியமே தேவையில்லை.
அவசியம் இல்லை, நம்மளே வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். something Different.
Super bro.
So இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 860 ரூபா. சாரி, மறுபடியும் போகலாம்.
Super bro.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 rupees.
850 தானா ப்ரோ?
850 எஸ்,
எல்லா யூடியூபர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஒரு லைட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ நான் காமிக்க போகிறது வந்து ஒரு யூனிக்கான ஒரு லேம்ப், பெட் லேம்ப்.
லேம்ப்.
கண்டிப்பாக கிட்ஸுக்கு பிடிக்கும். அண்ட் டெஃபினெட்லி ஒரு டேபிள் லேம்ப் இருக்கவங்களுக்குலாம் வந்து பிடிக்கும்னா இந்த மாதிரி யூஸ் ஆகிட்டு உங்களுக்கு.
ஓ, அது ஓ.
இந்த சீல் பேட்டர்னில் pen stand and along with இது மூக்கை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு லைட்.
okay.
ஸோ இது மெயினாக வந்து ரீசார்ஜபிள் இது லைட்டு. எவ்வளோ டியூரேஷன் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா definitely more than 4 to 5 hours இருக்கும் இது stand by.
Okay.
And double shade, brown and warm brown.
Warm. Okay.
And இது வந்து உங்களுக்கு வந்து பவர் இங்கே இருக்குது, ஆன் ஆஃப் அண்ட் பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 550 rupees.
550.
S.
ஸோ கண்டிப்பாக வந்து உங்களை விசிட் பண்ணுங்கள். நல்லா யூனிக்காக வச்சுருக்காங்க.
ஆமாம், மெயினாக சொல்கிறேன், என்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை.
ஓகே
நீங்கள் டைரெக்டாக வந்து என்னோடய ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். என்னோடய யூனிக்கான ஷாப்பில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவீங்க.
ப்ரோ, ப்ரோ ஒன்று வெளியே வந்து கேள்விப்பட்டேன், இந்த ஃபோன்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நல்லா குட்டியோண்டு வச்சுருக்கீங்களாமே.
ஆமாம், அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே,
அடுத்த வீடியோ நீங்கள் ஷூட் பண்ணும்பொழுது நான் வந்து ஒரு ஃபோன் இல்லை, 50 வெரைட்டி ஃபோன் நான் வந்து காமிக்க போகிறேன்.
50 வெரைட்டியா?
நிறைய keypad phone, double slide phone, dual SIM, dual display phones எல்லாமே வந்து வருது.
Super bro. Okay okay,
நான் கண்டிப்பாக உங்களுடைய சேனலுக்கு டெஃபினெட்லி அதுக்கு வீடியோ நான் வந்து shoot பண்ணிடலாம்.
super bro, super bro.
So radio பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, ப்ளூடூத் ஸ்பீக்கர் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. அதுவும் ஹேண்டியாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு இம்போர்ட்டட் ஸ்பீக்கர் நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஸ்பீக்கரா ப்ரோ?
நான் ஸ்பீக்கர் ரொம்ப ஸ்லீக்கு, ஆனால் ஹெவி பவர்.
பாருங்க மக்களே,
ஆனால் மெயினாக வந்து இதில் வந்து சில பேருக்கு ஃப்ரீக்வன்சி வராது, ஆனால் இதில் பியூட்டிஃபுல்லாக ஃப்ரீக்வன்சி வரும்.
Super bro.
இதில் வந்து உங்களுக்கு டியூனிங் சேனலும் கொடுத்துருக்காங்க.
开机，蓝牙模式，
இப்போ நான் எஃப்எம் வைக்கிறேன், எப்படி சவுண்ட் இருக்கும் மட்டும் நீங்கள் பாருங்கள்.
蓝 牙 已连接，收音模式。
presence so volume நீங்கள் கொடுத்துருக்காங்க.
ஆஹா, வால்யூமே இவ்வளோ இதுலாம்.
80 வருடங்களாக உங்கள் நலனில் ஆழ்ந்த அக்கறை கொண்டது.
வாவ் ப்ரோ, இது ஓகே ப்ரோ.
ஒரு பழைய காலத்து பேட்டர்னில்
பேட்டர்னில்
சவுண்டு நீங்கள் சவுண்ட் எதிர்ப்பவே பார்க்க மாட்டீங்க. நீங்கள் சவுண்ட் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அவ்வளோ சத்தம் கேட்கும். சின்னது தான், பட் ரொம்ப பவர்ஃபுல்.
சின்னது. Okay okay,
so சும்மா நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க.
காளிசாமி இயக்கத்தில் குடும்பஸ்தன் இன்று முதல் திரையரங்குகளில்.
super bro.
கை கோர்த்து நடக்கிறோம்.
ஸோ SD card போடலாம்.
காதல் மாதிரி
மெயினாக நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் வச்சு இல்லை நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டான்சர்ஸு பெஸ்ட்டான ஒரு ரீல்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இது வாங்கிக்கலாம், கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ப்ராக்டிஸ்க்கு. ஸோ இது போச்சுன்னா பேட்டரி கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பேட்டரி நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் இந்த பேட்டரி உங்களுக்கு பல வருஷமே வரும். ஸோ சொல்ல போனால் ரொம்ப யூனிக்காக, ஹேண்டியாக, பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
Okay,
ஸோ அந்த சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு FM radio and along with Bluetooth speaker.
super bro.
So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 ருபீஸ் வரும்.
1050 தான்.
ஏன் சாதாரணமாக 500, 400, 300 ரூபாய்க்கு எஃப்எம் கிடைக்குமே நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது குவாலிட்டியான ஸ்பீக்கர். சீப் குவாலிட்டிஸான ஸ்பீக்கர்ஸ் கூட கிடைக்கும். பட் நான் அது விற்கல.
Okay okay,
இதில் நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் தான், ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும் அண்ட் ப்ரீமியம் வெரைட்டி ஸ்பீக்கர்ஸ் தான் இது எல்லாமே.
super bro.
நன்றி.
ஸோ கைஸ், நம்ம கேஜெட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட ஐடியா வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணுங்க. இவங்ககிட்ட நிறைய கேஜெட்ஸ் யூனிக்காக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் தாங்க. ஆனால் இது கார் இல்லை, இது ஸ்பீக்கரு. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு இவங்களோட ஐடியா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோ வந்து அப்டேட் ஆகும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.